எஸ் மக்களே, நேற்று நைட்டு லைவில் ஒரே போராட்டம், பயங்கரமான போராட்டம். என்ன நடந்ததுங்கிறது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் சொல்கிறேன். நான் யாருக்கு சப்போர்ட்டு, நீங்கள் உடனே இவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க. எனக்கு நான் பார்த்தபோது எனக்கு தோணுன என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகேங்களா? ஸோ நான் முதல்ல நடந்த விஷயத்த சொல்கிறேன். எதுவுமே நம்ம வந்து நேரில் பார்க்கல, இவங்க சொல்கிறத வச்சு நம்ம எடுத்துக்கிட்ட அசம்ஷன். ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி என்ன ஆயிருக்கு, ஃப்ளஷ் டேங்க் வந்து ஒர்க் பண்ணல. அதாவது இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டில் தண்ணி சேரும் இல்லையா மேலே அந்த டேங்க்கு, அந்த டேங்க்கில் தண்ணி சேராமல் ஒழுகிட்டு இருந்திருக்கு. அமித்தும் இவரும் போய் சபரியும் போய் பார்த்தப்ப அதுக்குள்ளார ஒரு ப்ரஷ் கிடந்திருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாருக்கிட்டையுமே ஃப்ளஷ் டேங்க் ஒர்க் பண்ணல, பார்த்து ப யூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரெஷ்ஷை தூக்கி குப்பையில் போட்டாங்க. அந்த ப்ரெஷ்ஷு டார்க்காக இருந்திருக்கு. இப்போ இதில் என்னென்னா, இந்த ப்ரெஷ்ஷு சாண்ட்ராவோட ப்ரெஷ்ஷுன்ற முடிவுக்கு எப்படி வந்தாங்க, எது வந்தாங்கன்ற கிளாரிட்டி இவங்க சண்டையில் இல்லவே இல்லை. அந்த ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு வந்து இவர் நடு வீட்டில் போட்டு அப்பயே இது யாரோட ப்ரெஷ்ஷுன்னு கேட்டிருந்தாருன்னா வேலை முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் அவங்களுக்கு அப்போ அது தோணலை போட்டிருக்கு, அது ஒன்றும் தப்பு இல்லை, எடுத்து தூக்கி போட்டுட்டு யூஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் சாண்ட்ரா என் ப்ரெஷ்ஷை காணோன்னு ஒரு பிரச்சனையாக ரைஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இதுலேயும் ஒரு கிளாரிட்டி இல்லை. ஃபர்ஸ்ட்டு சாண்ட்ரா வந்து ப்ரெஷ்ஷை காணோன்னு ரைஸ் பண்ணியிருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சபரி பார்த்துக்கிட்டு இருந்தப்ப சாண்ட்ரா எதையோ குப்பையில் போட வேக வேகமாக திவ்யா அதை கட்டின மாதிரி ஒரு பிம்பம் சபரிக்கு க்ரியேட் ஆகிருக்கு. இப்போ திவ்யா வேகமாக குட்டையை குப்பையை கட்டி எடுத்துகிட்டு போய் போட போனது உண்மை, ஸ்டோர் ரூமில் வைக்க போனது உண்மை. ஆனால் திவ்யாவோட தரப்பில் என்னென்னா, நான் ரொம்ப சாதாரணமாக அதை கட்டி எடுத்துகிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சாண்ட்ரா நான் எதையுமே குப்பையில் போடலை அப்படிங்கிறாங்க. பட் சபரி பார்க்கும்போது அவருக்கு இப்படி தான் தெரிஞ்சிருந்திருக்கு, யா இவங்க வந்து குப்பையில் ஏதோ போடுறாங்க, அவங்க கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, பின்னாடி வேக வேகமாக போய் அந்த குப்பையை வாங்கிட்டார். அவருக்கு ஒரு விஷயம் தப்பாக தோன்றல என்னங்க எனக்கு புரியவே இல்லை. இப்போ இவர் சொன்ன ஸ்டோரி உண்மையாக இருந்தால் மட்டும் நான் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ, பொய்யா இருந்தால் நான் சொல்கிறது எல்லாமே தப்பு, நான் ஒத்துக்கிறேன். இப்போ சபரி சொல்கிற ஸ்டோரியிலேருந்து பார்த்தா அவருக்கு அது தப்பாக தெரிஞ்சிருக்கு, அதனால் அவர் எடுத்துகிட்டு வந்துட்டார். அந்த குப்பைத்தொட்டி எடுத்துகிட்டு வந்து சரி ஓகே இவங்க ஏதோ போட்டு எடுத்தது பார்த்துருக்காரு, உள்ளுக்குள்ளே ப்ரெஷ்ஷு டங் கிளீனர்லாம் கிடந்திருக்கு, சரி இவங்க ஏதோ பண்ணுறாங்க போல் இருக்குன்னு நினச்சி அவர் அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டாரு. இதில் சாண்ட்ரா வந்து ப்ரெஷ்ஷை காணும்னு சொன்னாங்க இல்லையா, அது வந்து இந்த சம்பவத்துக்கு முன்னாடியா அப்புறமா அப்படிங்கிறதுல கிளாரிட்டி இல்லை ஒன்று. ரெண்டாவது, சாண்ட்ராவோட ப்ரெஷ்ஷு தான் அந்த ஃப்ளஷ் டேங்குள்ளே கடந்தது அப்படிங்கிறத சாண்ட்ரா எப்படி கன்ஃபார்ம் பண்ணாங்க, எப்போ பார்த்தாங்க, அந்த கிளாரிட்டியும் இல்லை இந்த கதையில். இது போக வேறு என்ன, இந்த மாதிரி நிறைய கிளாரிட்டி இல்லாமல் அங்கங்கே கன்ஃபியூஸாக இருக்குது. ஆ சாண்ட்ரா வந்து ப்ரெஷ்ஷு காணும் அப்படிங்கிறத சபரிக்கிட்ட சொன்னாங்கன்னு சபரி சொல்கிறாரு. ஆனால் சாண்ட்ரா அதை இல்லைன்னு ஒரு இடத்துல மறுத்தாங்க. நான் லைவில் பார்த்தேன், நான் சொல்லவே இல்லை அவன்கிட்ட, அவன் அங்கே தான் மாட்டிக்கிட்டான் அப்படின்னாங்க. ஸோ இதில் எது உண்மை எது பொய்னே நம்மளுக்கு தெரியலை. இப்போ என்ன ஆச்சு, இந்த க இந்த மாதிரி இவர் எடுத்து வச்சிருக்காரு இல்லையா, இதை வந்து இவர் கமருதீன் வினோத் கிட்ட முந்தின நாள் நைட்டு சொல்லியிருந்தார். மாதிரி எடுத்து வச்சிருக்கேன்டா, ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ நான் சாண்ட்ரா சபரி சொன்னது உண்மைன்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுகிறேன். ஒருவேளை சாண்ட்ராவும் பிரஜினும் சந்தேகப்படுற மாதிரி இது எல்லாமே சாண்ட்ராக்கு எதிராக புனையப்பட்ட கதைகளாக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ சபரி அப்படி ஒரு கேம் ப்ளே பண்ணுற அளவுக்கு அவருக்கு அறிவு இருக்குன்னே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தோணலை. எதையோ ஒன்றை பண்ணி இவங்க மேலே பழியை போட்டு கேவலம் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு விளையாடுவாருன்னு எனக்கு தோணலை. அதில் ஜஸ்ட் ஒரு ப்ரெஷ் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு இதை சாண்ட்ரா தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றுன்ற மாதிரி நிற்காதுன்ற அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி அவர் யோசிக்கவும் யோசிப்பாருன்னு தோணலை. அப்படியே யோசிச்சாருந்தாலுமே இது ஒரு சீப் கேம் பிளே தெரியாத அளவுக்கு அவர் முட்டாள் அப்படிங்கிறது எனக்கு தோணலை. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே தற்செயலாக ரொம்ப சகஜமாக நடந்த மாதிரி தான் இருக்குங்க. இது பெருசு பண்ணது பிரஜின் சாண்ட்ரா தான். நம்ம என்னன்னு பார்ப்போம். கமருதீன் போய் இதை நீங்கள் வந்து ஒன் ஹவர்லேயே பார்த்துருப்பீங்க. சாண்ட்ரா அண்ட் பிரஜின் கிட்ட இந்த மாதிரி அவனை வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே ஓ சபரி ஏதோ ப்ளே பண்ணுறான். இவங்களுக்கு முதல்ல சபரி மேலே டவுட் தான் வந்தது. சபரி தான் ஏதோ பண்ணுறான், கண்டிப்பாக ஏதோ ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இந்த லைனை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கமருதீன் சொ கமருதீன் சொன்ன உடனே சொன்ன உடனே பிரஜின் சாண்ட்ரா ரெண்டு பேரும் சபரி ஏதோ தப்பு பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சொல்கிறாங்க சபரி ஏதோ தப்பு பண்ணுறான், ஏதோ ஸ்டோரி கிரியேட் பண்ணுறான் நம்மளுக்கு எதிராக. இது ஏங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ ஸோ இது வந்து எடுத்துகிட்டு வந்து கமருதீன் காமிச்சிட்டாரு, இது என்னோட ப்ரஷ் இல்லைன்னு சொல்லி சாண்ட்ரா வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் சம்பவம் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. இதில் வந்து நேராக வந்து சாண்ட்ரா போய் ப்ரைவேட்டே கேட்டிருக்காங்க சபரிக்கிட்டே, என்ன என்னவோ ப்ரஷ் கிஷ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் என்னோட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதில் எல்லாரையும் கூப்பிடலான்னு பிரஜின் தான் சொல்லியிருக்காரு. எல்லாரும் வச்சும் பேசலாம். அதை அப்படியே பூசி முழுகிட்டாங்க. அது இவர் தான் சபரி தான் வந்து சரி இல்லை எல்லாரையும் வச்சு பேசலாம்னா லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்னு சபரி கூப்பிட்டு இருந்திருக்காரு. எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அவர் அவருக்கு என்னன்னா அவருக்கும் அது என்னன்னு தெரியணும், என்னவோ பண்ணாங்களா ஏன் பண்ணாங்க ஏன் பண்ணாங்கன்னு அவருக்கு குழப்பம். மக்களே, இங்கே சபரிக்கு குழப்பம் வந்ததுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன். கடந்த ரெண்டு நாளாக அந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்து பார்வதிக்கு அடிப்பட்டதுலேருந்து பிரஜினும் சாண்ட்ராவும் கண்டினியூஸாக சபரியை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீ வேணும்னே அடிச்சிட்ட, நீ வேணும் தான் அவனை மேன் ஹேண்டில் பண்ண, நீ சொல்லிகிட்டே பண்ண, பார்வதிங்கிறதுனால தான் அடிச்சிட்டேன், வேறு யாராவது நீ அடிச்சிருக்க மாட்டேன். இது வெளியிலையும் வந்து ப பார்வதியோட பிஆரோ இல்லை ஒரு சில மக்களுக்குமே அந்த கருத்து இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து அவர் அப்படி பண்ண மாதிரி தெரியல. இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தான். அது கேமில் அடிபட்டுருச்சு, அவ்வளோதான். இது ஒரு வேளை வேறு யாருக்காவது அடிபட்டுருந்தா இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்காது. பார்வதிங்கிறதுனால இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அண்ட் பார்வதி ஸ்ட்ராங்காகவும் இருந்தாங்க, அதையும் நான் ஒத்துக்கிறேன், அதனால் ஒத்துக்கலன்னு சொல்லவே இல்லை, ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ சபரியை போட்டு டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க. சபரி கெட்டவன் கெட்டவன். அதே மாதிரி தான் இந்த ராஜாங்கம் டாஸ்க்லையும் பாலினியும் ஐயோ இவன் வேகமாக எரிஞ்சான், இவன் பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லாக எரிஞ்சான், வேணும்னே திவ்யா அடிச்சான் இப்படின்னு சொல்லி சாண்ட்ரா பிரஜின் திவ்யா மூணு பேரும் சபரி மேலே ஒரு ஒரு விஷயத்தை ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க இந்த வாரம் முழுக்க. அப்போ இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்த சபரிக்கு என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் கேப்டன் என் மேலே ஏதோ பழி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, இவங்களே இவங்க ப்ரெஷ்ஷை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டு காணும்னு பொய் சொல்கிறாங்கன்னு அவர் நினச்சிட்டாரு. இதில் எனக்கு எந்த தவறும் தெரியலை. ஏன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் இருக்குது சபரிக்கிட்ட இருக்குன்னு சொல்லி கமருதீன் வந்து சொன்ன உடனே இவங்களும் அதை தானே பண்ணாங்க.
சபரி மேலே சந்தேகம் தானே பட்டாங்க. இவங்க சபரி மேலே சந்தேகப்பட்டா நியாயம், சபரி இவங்க மேலே சந்தேகப்பட்டா தப்பா? அவருக்கு வந்தது ரொம்ப பேசிக்கான ஒரு சந்தேகம். இதில் நீங்கள் தப்புன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அதுக்கு சாண்ட்ரா ஒரு ரியாக்ஷன் விட்டாங்க பாருங்க, அப்பப்பப்பப்பா ஓவர் ஆக்ஷன், அவ்வளோ ஒரு ஓவர் ஆக்ஷன். சரி, அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்ப்போம். இந்த மாதிரி சபையில் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு சபரி வந்து சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க இந்த மாதிரி மூணு கடந்தது, சாண்ட்ரா தான் போட்ட மாதிரி இருந்தது, திவ்யா தான் இதை கட்டி வச்சாங்க, எனக்கு சந்தேகம் இருந்தோ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அப்போ அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, க கனி வந்து ஐயா இது என்னோட தாண்டா பழசு நான் தூக்கி போட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னாச்சு, சப் சாண்ட்ரா அந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டாங்க. நான் போட்டேன்னு சொன்னால் நான் போட்டேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே போடல, பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன், என் மேலே ஃப்ரேம் பண்ணுறேன், வீட்டையும் எனக்கு எதிராக திருப்புறேன், லபோதி போல லபோதி போல லபோதி போன்னு சாண்ட்ரா கத்த. இவர் சபரி சொல்ல ட்ரை பண்ணுறாரு, ஏங்க நான் பார்த்தப்ப எனக்கு அப்படி இருந்துச்சுங்க. சி சபரியோட பாயிண்ட் ஆஃப் வியூ அது அப்படி இருக்கக்கூடாதுன்னு இவங்க எதுக்கு அடி அடிச்சுக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. இது வெறும் எவ்வளோ நேரம் நான் சொல்கிறது வெறும் ஆரம்பம் தான். இந்த சண்டைலாம் நடந்து முடியுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, திவ்யா வந்து சாண்ட்ரா வலிச்சுட்டு வெளியில் போயிடுறாங்க. சபரி சொல்கிறாங்க, ஏங்க நான் கேமரா கிட்ட போய் இது மாதிரி ஒன்று நடக்குது, இது ப்ராங்காகவும் இருக்கலாம், இல்லை நான் பண்ண தப்பாகவும் இருக்கலாம், எனக்கு என்னன்னு தெரில, ஆனால் நான் வச்சுருக்கேன், நான் பார்த்துட்டு அவங்க ஏதாவது கிளப்புனாங்கன்னா நான் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வந்ததுன்னா நீங்கள் பாருங்கள், நான் உங்களை தப்புலாம் சொல்லலை அப்படின்னு சொன்ன உடனே இவங்க திவ்யா என்ன பண்ணுறாங்க, சரி இருங்க அவன் என்ன பண்ணான்னு தெரில, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ப்ரெஷ்ஷை வந்து ஃப்ளஷ் டேங்கில் போட்டது யாருன்னு தெரியல, நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பேசிப்போம் அப்படின்னு சொல்லி திவ்யா கூப்பிட்டு போயிட்டாங்க. இதில் அதுக்கப்புறம் மறுபடியும் பிரச்சனை பெருசு பண்ணதே சபரி தான். மூடிக்கிட்டு போய் உட்காந்துருக்கலாம், முடிஞ்சிருச்சு இல்லையா, போய் படுத்துருக்கலாம் மூடிட்டு. இதில் என்ன பண்ணியிருக்காங்க, நடுவில் கெபி வந்து என்னோட பாட்டிலும் அடிக்கடி தொலைஞ்சு போயிட்டு போயிட்டு திருப்பி வருது, என்னோட லிப்பாம் தொலைஞ்சு போச்சு மறுபடியும் பேஸ்கெட்டில் இருந்தது அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க. அதை கேட்டு சபரி என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக வெளியில் வந்து, அக்கா இங்கே பாருங்க எல்லாரோட தான் தொலைஞ்சு போகுதாமா, போயிட்டு போயிட்டு வருதாமா, அவர் இவரோடது கெமியோடது கூட பேஸ்கெட் போயிட்டு குப்பை பேஸ்கெட்டுங்கிறத அவர் குப்பை தொட்டின்னு புரிஞ்சுக்கிட்டாரு, குப்பை தொட்டியில் இருந்ததா அப்படின்ன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க உட்காந்துருந்த சுபிக்ஷா வந்து குப்பை தொட்டி இல்லைனா பேஸ்கெட் நான் அப்படின்னோட அப்படியா அப்படின்னு அப்படின்னு அவர் சாதாரணமாக கேட்குறாரு. மறுபடியும் எகிரிட்டாங்க சாண்ட்ராவும் பிரிஞ்சிடும், பாத்தியா போய் சொல்கிற, பாத்தியா போய் சொல்கிற, உனக்கு இது கூட தெரியல, வந்து உடனே போய் சொல்கிற அப்படின்னு மறுபடியும் அவர் மேலே சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்க இப்படி சார்ஜ் பண்ணிட்டே இருக்கிறதுனால தான் அவருக்கு இவங்க மேலே டவுட்டே வருது. நீங்கள் ஒருத்தவங்களை எலிமினேட் பண்ணணும்னா என்னத்தையாவது ஒரு காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணி தொலைஞ்சிட்டு போங்க, சும்மா சும்மா சார்ஜ் பண்ணிட்டே இருந்தால் அவருக்கு அது வரதானே செய்யும். சபரியை டார்கெட் பண்ணி இவங்க மூணு பேரும் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ அதனால தான் அவருக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துல சந்தேகம் வந்ததே. அதே தான் திருப்பி இங்கேயும் நடக்குது. அக்கா இல்லைக்கா நான் பேஸ்கெட்டை இல்லைங்க நான் பேஸ்கெட்டை கொடுத்துட்டு புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லு சொல்லும்போது இப்போ பிரஜின் ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, சரிடா நாளைக்கு வீடியோ வருது, சாண்ட்ரா போய் எதையும் குப்பை தொட்டியில் போடவே இல்லை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நான் உன்னை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ணிடுவீங்களா? அடிச்சிடுவீங்களா? எனக்கு ச எனக்கு பிரஜின் கேட்குற மாடுலேஷனே புரியலை. நான் உன்னை என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் ஒரு கேம்குள்ளே வந்திருக்கீங்க, நீங்களும் உங்கள் ஒய்ஃபும், இந்த மாதிரி சந்தேகங்கள் இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் வரதான் செய்யும்.
என்ன பண்ணுறதுன்னா என்ன பண்ணுவீங்க? எனக்கு புரியலையே. அது பொய்யாவே இருந்துட்டு போட்டோம், சபரி ஸ்டோரி கிரியேட் பண்ணுறாருன்னு இருக்கட்டும், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எனக்கு புரியல சீரியஸாக. அவர் என்ன கேள்வி கேட்குறாரு? அராஜகம் பண்ணுறாருங்க பிரஜின் சீரியஸாக. எல்லாரையும் அடிக்கிற மாதிரி போகிறது, ரூடாக பேசுறது, மடிச்சு போ மடிச்சு பேக்கெட்டில் போட்டுக்கு வரான் கனியெல்லாம். நேற்று அந்த ரேங்கிங் டாஸ்கில் சொல்கிறாரு. என்ன பண்ணுவார்? என்ன பண்ண முடியும் அவரால்? கையை நீட்டிட்டு போயிடுவாரா இங்கேருந்து? அவரை மாதிரி கன்றாவியான கன்றாவி, உச்சக்கட்ட கன்றாவி பிரஜின். இதை பிரஜின் சொல்லி முடிச்சோடனே எங்கள் சாண்ட்ரா, நீ என் மேலே எவ்வளோ பெரிய பழியை போட்டிருக்க, அங்கே வந்து கனி வந்து அவங்களோடதுன்னு சொல்லலைன்னா எல்லாரும் என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்கன்னு என்னை பயங்கரமாக ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ண. இங்க பாருங்க, சாண்ட்ரா கேட்குற கேள்வி உண்மை, ஆனால் அவங்க கொடுத்த ரியாக்ஷன் ஓவர். ஒரு வேளை கனி சொல்லலைன்னா சாண்ட்ரா எதையோ எடுத்து மறைச்சி வச்சாங்க அப்படின்னு சாண்ட்ரா மேலேயும் திவ்யா மேலேயும் பழி உளுந்திருக்கும். அது உண்மை. ஏன்னா அது வந்து சபரி பண்ண தப்பு தான். ஒரு வேளை இவங்க ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிற கட்டத்தில் சபரி பண்ண தப்பு தான். தேவையில்லாமல் ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து அவர் சபைக்கு கொண்டு வந்து சாண்ட்ரா மேலே பழியாக தான் போயிருக்கும். ஆனால் அது ஒன்ஸ் ப்ரூவ் ஆகிடுச்சுங்கும் போது இவ்வளோ கத்து இவ்வளோ ரியாக்ஷன் கொடுக்க தேவையில்லை, நீ பண்ணது தப்புடா, நான் ரைஸ் பண்ணுவேன் உன் இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணி தப்புன்னு சொல்லி கத்திட்டு போயிருக்கலாம். கத்தி சண்டை போடுறதோடு நிறுத்திருக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓட அழறாங்க. ஐயோ வீட்டில் எல்லாரும் முன்னாடி என்னை ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணிட்டான், அம்மம்மா ஓவர் ஆக்ஷன் ஆகலமாக இருக்குது உன்னோடது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறது. சாண்ட்ரா அவ்வளோ நடிப்பு நடிப்பு அப்படியே எங்கேயாவது போய் சீரியல் படத்தில் நடிக்கிட்டா அதுக்கு சான்ஸ் இல்லைன்னு வந்து இங்கே நடிச்சுக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஓ ஓட அழுதுகிட்டே போக சபரி டென்ஷன் ஆகிட்டாரு. ஏங்க இது ஏங்க இவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறீங்க, நான் அப்பெல்லாம் யோசிக்கலைங்கன்னு பின்னாடியே போய் சொல்கிறாரு. கேட்கவே இல்லை. பாவம் அவர் கெஞ்சினாரு, நான் அப்படி நினைக்கலங்க, நான் அந்த மாதிரிலாம் நினைக்கல, நான் சாதாரணமாக எனக்கு தோணுனது தாங்க சொன்னேன். அவர் ரொம்ப சாதாரணமாக தாங்க சொல்லியிருக்காரு. அவரை ஃப்ரேம் பண்ணிட்டே இருந்ததுனால ஏதோ மாட்டி விட போகிறாங்க, நம்ம சுதாரிப்பாக தப்பிச்சுக்கலான்னு பாவம் புத்திசாலித்தனம் நினச்சி ஏதோ பண்ணிட்டாரு. இது சாண்ட்ராவுக்கும் புரியுது. ஆனாலும் அந்த இடத்துல ஒரு சீன் நம்ம கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு ப அப்படின்ட்டு பண்ணுறாங்க. ஏங்க சபரி பண்ணது தப்பு தாங்க. சின்ன விஷயத்தை பெருசாக எடுத்து தான் ஒரு பெரிய இன்ட்ராக்ஷன் ப்ரூஃப் பண்ணுற ட்ரை பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிட்டாரு. அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சாண்ட்ரா அதை திட்டுறதை விட்டுட்டு அவங்க கிரியேட் பண்ணுறது ரொம்ப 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 ஓவர் சீனுங்கிறது என்னுடைய கருத்து. சாண்ட்ராவோட ப்ரெஷ்ஷை தூக்கிட்டு போய் ஃப்ளஷ் டேங்கில் போட்டது யாருன்னு இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியலை. அந்த இடத்துல அது ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்குது. சாண்ட்ரா அதில் அப்செட்டாக இருந்தாங்களாம் ரெண்டு நாளாக. அதனால தான் அவங்க டாஸ்கில் கூட ப்ரிஃபார்ம் பண்ணலையா. அவங்களும் அதை பப்ளிக்காக எடுத்துகிட்டு வரல. ஆனால் எல்லா பழியும் சபரி மேல் மட்டும் நேற்று போடப்பட்டது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அவர் பண்ண ஒரே தவறு, ஏதோ ஒன்று பார்த்துட்டு அது என்னென்னு உடனே கேட்காம, நீங்கள் போட்டீங்க, நீங்கள் கட்டினீங்க, என்ன பண்ணீங்க, யார் இதை போட்டதுன்னு உடனே கேட்டிருந்தா வேலை முடிஞ்சு போயிருந்திருக்கும். அவர் ஏதோ பயங்கர சிபிசிஐடி மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு, சி அவர் பண்ணது லிட்டரலி முட்டாள்தனம். இவங்களை ஃப்ரேம் பண்ணுங்கிறதெல்லாம் அவரோட அவர் இவங்க சொல்கிறது எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம், இவங்களை ஃப்ரேம் பண்ண அவர் ட்ரை பண்ணுறாரு, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அவரை டார்கெட் பண்ணிட்டே இருக்கீங்க, அவர் ஏதோ நீங்கள் பண்ணுறீங்கன்னு அவர் நினச்சிட்டாரு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இதை வந்து இவங்க பின்னாடி சபரி கெஞ்சிட்டே போகிறாங்க. அவங்க அழுத உடனே இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சபரி அண்ட் கேங் வந்து அவர் பிடிச்சிட்டாங்க ஒரு கட்டத்தில். ஏன்னா இது இவ்வளோ நேரம் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டே இருக்காங்க பாவம். சபரி மேலே அவ்வளோ பழி போடுறாங்க, அவ்வளோ அடிக்கிற மாதிரி போகிறாங்க, அவ்வளோ தூரத்துக்கு அவரை பாடாப்படுத்துறாங்கன்னொடனே ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு டென்ஷன் ஆகி போய் ரம்யா பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா ஜெயிலில் தான் கனி இருக்காங்க இல்லையா, கனிக்கு இதில் தான் உட்காந்துருந்தாங்க. ரம்யா பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. இங்கே பாரு, நீ தப்பு பண்ணலன்னா இதுக்கு மேலே நீ பேசக்கூடாது, வாயை மூடிட்டு உட்காரு அப்படின்னு பிடிச்சி அமைக்கி உட்கார வச்சுட்டாங்க. அப்பயும் சபரி சொல்ல ட்ரை பண்ணும்போது இல்லை கெமி விஷயம் வந்து அப்படி இல்லை, நான் மாற்றி சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கும்போது, இல்லை நீ உட்காரு போதும், நாளைக்கு ஏதாவது எதை அந்த ப்ரெஷ்ஷை யார் எடுத்தாங்கன்னு முதல்ல பார்ப்போம், அதுதான் அதுதான் மெயின் மேட்டர் இல்லையா, ப்ரெஷ்ஷை யார் எடுத்தாங்கன்னு முதல்ல பார்ப்போம், இது நீ ஏதோ பண்ணிட்ட பரவாயில்ல கம்முன்னு உட்காந்துரு அப்படின்னு சொல்லி பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. அங்கே விக்கல்ஸ் இருக்கார், விக்கல்ஸ் ரம்யா, இவர் சபரியை பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே திவாகர் வந்து படுத்துக்கிட்டே ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஒட்டு தான் கேட்டுட்டு இருக்காரு, தூங்கலாம் இல்லை. அது அங்கே அவங்களே ஒரு சொல்லிட்டாங்க வினோத்து, அதுக்கப்புறமா கனி வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க. ஸோ உட்காந்துட்டாங்க, இவங்க எல்லாரும் உட்காந்துட்டாங்க. இப்போ உள்ளுக்குள்ளே சாண்ட்ரா போய் அதே அழுகையோட பயங்கர சீனு. கெமி வந்து அங்கே சமாதானப்படுத்துகிறாங்க, இல்லை விட்டுருங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம்னு சமாதானப்படுத்தும் போது கெமிக்கிட்டையும் நீ இப்படி சொன்னியாமே அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே நான் பேஸ்கெட்டு தான் சொன்னேன், ட்ராஷ்ன்னு சொல்லவே இல்லைன்னு கெமி சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, கெமியை பிடிச்சி வெளில அமுச்சு விட்றாங்க. போடி போய் சொல்லு சபரிக்கிட்டான் அப்படி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு அமுச்சு விட்றாங்க. ஸோ கெமி அங்கே வந்து ஆக்சுவலாக கெமிக்கும் சபரி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. என்னதான்டா ஆச்சு, ஏன்டா உன்னை எப்படி இப்படி கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே கெமி கிட்டே அவர் சொல்கிறார், ஏன் நீ பேஸ்கெட்னு சொன்னடி, நான் ட்ராஷ்ன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படி சொல்லிட்டேன், மற்றபடி காணாமல் போகிறது உண்மைதானே. ஆமாம் கெமி, ஆமாம் என்னோட லிப் பாம் காணாமல் போய் திருப்பி கிடச்சிது, என்னோட வாட்டர் பாட்டில் காணாமல் போய் திருப்பி கிடச்சிது, யார் எடுக்கிறா யார் வைக்கிறானே தெரியல, இதெல்லாம் நடக்குது, இதுதான் நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கெமி சொல்கிறாங்க. அதை தாண்டி நானும் சொன்னேன் அப்படின்னு அவர் சலிப்போட சொல்கிறாரு பாவம். இதில் விக்ரம் வந்து எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் அந்த ப்ரஷ் எடுத்தேன் அப்படின்னு காமெடி பண்ண உடனே எல்லாம் பிடிச்சி திட்டுறாங்க, கம்பெனி இருக்கிற பிரச்சனை நீ வேற அப்படின்னு அவர் காமெடி தான் பண்ணிட்டு இருந்தார். ஓகே, ஸோ இதுக்கப்புறமா இதை இப்படி என்னமோ பேசிகிட்டு இருக்க இருக்க நாங்கள் சீக்ரெட் டாஸ்க் திவ்யா ஏதோ சொன்னாங்கன்னு கெமி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் விக்ரம் சொல்கிறாரு, சீக்ரெட் டாஸ்க்லாம் இல்லையே, அது நடந்தது வந்து ஓப்பன் டாஸ்க்கு, கெமி அவங்க திவ்யா கொடுத்தது ஓப்பன் கேரக்டரைசேஷன், அங்கே சீக்ரெட் டாஸ்க் ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு உடனே கெமி என்ன நினச்சிருந்துருக்காங்க இந்த ராஜாங்கம் டாஸ்கில், இது அடுத்த டாபிக் போயிருச்சு, ப்ரஷ்லேருந்து டைவர்ட்டாகி போயிடுச்சு. கெமி என்ன நினச்சிருக்காங்க ராஜாங்கம் டாஸ்கில், திவ்யாவுக்கு வந்து சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. திவ்யா அப்படி தான் சொல்லியிருக்காங்க, கெமியை கூப்பிட்டு ஒரு சீக்ரெட் டாஸ்க் நம்ம பண்ணலாம் வா அப்படின்னு சொல்ல உடனே, ஆனால் கெமிக்கு அது பிடிக்காம அவங்க பண்ண மாட்டேன்னு சொல்லி அந்த ராஜாங்கம் டாஸ்க் முடிஞ்ச உடனே கேமராலாம் போய் சாரி கேட்டிருக்காங்க, பிக் பாஸ் நீங்கள் கொடுத்த சீக்ரெட் டாஸ்க் என்னால் பண்ண முடியல அப்படி இப்படின்னு. அந்த அளவுக்கு கெமிக்கு இந்த விஷயம் கன்வே ஆயிருக்குது. கெமிக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம்ங்க, அதை வச்சு யூஸ் பண்ணிட்டாங்க. இது கெமியோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பியூரா. இதை போய் கெமி வந்து சரி உள்ளே வந்த உடனே கெமி போய் திவ்யாட்ட கேட்குறாங்க, நீங்கள் சீக்ரெட் டாஸ்க்கு தானே என்கிட்ட சொன்னீங்க, ஆனால் அப்படி ஒன்று இல்லவே இல்லையாமே ராஜா டாஸ்கில் அப்படின்னு உடனே திவ்யா என்ன சொல்லியிருக்கணும்னா, அப்படி பொறுமையாக சொல்லியிருக்கலாமா? திவ்யா தான் பொறுமையோட சிகரம், சிகரம் இல்லையா, திவ்யா வந்து பொறுமையின் சிகரம், நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, எல்லாருக்கும் பொறுமை சொல்லி கொடுக்குறவங்க, டெக்கோரம் டிக்னிட்டிலாம் மெயின்டைன் பண்ணுறவங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கணும் பொறுமையாக, அப்படி இல்லைம்மா அது வந்து உனக்கு தமிழ் பிரச்சனையாக இருந்திருக்கும், சீக்ரெட் டாஸ்க் இல்லை, நம்ம கிரே டீம் சீக்ரெட் டாஸ்க் நான் ஃபுல் சீக்ரெட் டாஸ்க்குன்னு சொல்லவே இல்லையே, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி பொறுமையாக சொல்லி புரிய வச்சிருக்கலாமே. போய் கெமி கேட்டோடனே லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு கத்துது திவ்யா. அப்படியே அந்த வாய்ஸை வச்சுட்டு அது ஃபுல் வால்யூமில் கத்தும் போது பார்வதி தான் பிச்சை வாங்கணும். பார்வதி பார்த்துக்கிட்டு இருந்திருக்குது. பார்வதி பார்த்துட்டு அடப்பாவி என்னடா அது கெமியே கத்தும், கெமி இவ்வளோ பொறுமையாக கேட்கு, திவ்யா இந்த கற்று கத்துதே பார்வதி ஒரு கவுண்டர் அடிச்சுட்டு இருந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
திவ்யா கத்த ஆரம்பித்த உடனே அப்புறம் திவ்யா நான் பசிக்குது நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் எதனால் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்ட்டு இதை யார் இப்போ சொல்லிடுச்சு போயிட்டாங்க கெமி. அடுத்து சுபிக்ஷா வராங்க அந்த பக்கம். சுபிக்ஷாவை கூப்பிட்டு இந்த பிரஷ் டைவர்ட் பண்ணி சீக்ரெட் டாஸ்க் எடுத்துட்டு வந்தது யார்? விக்ரம் தானே. கேட்கும் போதே விக்ரம் தானே. இப்போ நீங்கள் பண்ணுறது சரியா? சபரி வந்து சாண்ட்ரா மேலேயும் திவ்யா மேலேயும் பொய்ப்பழி போடுறாரு, அது தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எதுக்கு கேட்கும் போதே விக்ரம் தானேன்னு கேட்குறீங்க? அவங்க யாருன்ற கேள்வியே கேட்கல. யார் ப்ரஷ் டாப்பிக்லேருந்து அந்த சீக்ரெட் டாப் டாஸ் டாப்பிக்கு மாற்றுறது அப்படிங்கிற கேள்வி திவ்யா வாயிலேருந்து வரல. மாற்றுறது யார்? விக்ரம் தானே, விக்ரம் தானே, விக்ரம் தானே, விக்ரம் தானே ஒரு பத்து தடவை கேட்கும்போது சுபி ஆமா அப்படின்ட்டாங்க. ஏன்னா அங்கே விக்ரம் தான் அதை பேசிகிட்டு இருந்தார். மாற்றுறது பர்பஸ்ஃபுல்லாக யாரும் டைவர்ட் பண்ணிலாம் மாற்றலை, அது ஒரு டாப்பிக்காக வந்தது அவ்வளோதான். ஆனால் இவங்க மண்டைக்குள்ளே எப்படி இருக்குது பாருங்க, இதை வந்து பர்பஸ்ஃபுல்லாக டைவர்ட் பண்ணி பார்த்தாங்க. இவங்க இவங்க ஒரு அசம்ஷனுக்குள்ளே போகிறாங்கல்ல, அதே மாதிரி தான் சபரியும் ஒரு அசம்ஷனுக்குள்ளே போனார். எனக்கு என்ன புரியவே இல்லைன்னா இவங்க என்ன அஷ்யூம் பண்ணிக்கிட்டாலும் கரெக்டு. இந்த பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா என்ன வேணாலும் அஷ்யூம் பண்ணிக்கலாம், யார் மேலே என்ன வேணாலும் பழி போட்டுக்கலாம். அதையே சபரி பண்ணால் தப்பா? நான் இங்கே சபரி நியாயம்னே சொல்ல வரல, சபரி பண்ணது தப்பு தான். ஆனால் இவங்களும் அதை தானே பண்ணுறாங்க. எனக்கு அது ஒன்று தான் அந்த இடத்துல இடிக்குது. விக்ரம் தானே, விக்ரம் தானே, விக்ரம் தானேன்னு கேட்டு அவங்க சுபி ஆமான்ட்டு போன உடனே விக்ரம் எதுவாக இருந்தாலும் என் மூஞ்சிக்கு நேரா பேச சொல்லு. விக்ரம்கிட்ட சண்டைக்கு போயாச்சு. அவர் எதுக்கு பின்னாடி பேசுகிறாரு? அவர் திவ்யாவை டார்கெட் பண்ணலாம் ஒன்றுமே சொல்ல, கெமி சொல்றதுக்கு பதில் தான் சொன்னார். விக்ரம் மூஞ்சிக்கு நேரம் பேசுகிற மூஞ்சிக்கு நேரம் பேச சொல்லுன்னு கத்துற உடனே சுபி மேலே வெளியில் போய் சொல்லிட்டாங்க உங்களை இப்படி. அப்போ வந்து விக்ரம் கடி கூட தான் உட்கா கெமி கூட தான் உட்காந்துருக்காரு. என்ன பண்ணுறாரு? விக்ரம் எழுந்து போகிறாரு. விக்ரம் எழுந்து மூஞ்சிக்கு நேரம் பேச சொல்கிறாங்க பேச. அவர் ஒரு மாதிரி இதுவாக தான் போனார், ஆட்டிடியூடாக தான் போனார். ஏன்னா இவங்க ஒன்றும் சாஃப்டாக கூப்பிடலையே, சுபிகிட்ட கத்தி தானே கூப்பிட்டாங்க. ஃபுல் வால்யூமில் கத்தி கூப்பிடும்போது எதுக்கு சாஃப்டாக போகணும்? இவங்கெல்லாம் கத்திட்டே கிடப்பாங்க, அவர் இறங்கி போகணும்னு என்ன அவசியம் இருக்குது? அவர் ஆட்டிடியூடாக போனார். உடனே நீ பயங்கர ஆட்டிடியூடாக வர, நீ பயங்கர ஆடிட்டு வர, வாக் பண்ணிட்டு வர, நான் பேச மாட்டேன் போ அப்படின்ட்டு போயிட்டாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, நாங்கள் பிரஜன் சார் இருக்கும்போது அவங்க கிட்ட சொல்கிறார், ஐயோ நான் பேசணும்னாங்க, மூஞ்சிக்கு தானே நான் வந்தேன் இப்படி திருப்பிட்டு போயிட்டாங்க. உடனே அவங்களும் நீ வாக் பண்ணிட்டு தானே வந்த, வாக் பண்ணிட்டு தானே வந்தேன் அப்படின்னு சம்மந்தம்லாம் பேச உடனே அவர் ஆமாங்க வாக் தான் பண்ணேன், ஆமாங்க நான் கெட்டவன். சாண்ட்ரா வந்து உன்னையெல்லாம் போய் ஜட்ஜாக போட்டாங்க பாரு அப்படின்னாரு சாண்ட்ரா. சாண்ட்ரா சொன்னாங்களே உடனே விக்ரம் ஆமாம் இனிமேல் அடுத்த தடவை ஜட்ஜ் ஜட்ஜாக சூஸ் சூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு விக்ரம் செம்மையாக கொடுத்தாருங்கடா. சீரியஸாக சபரிலாம் தண்டம் வேஸ்ட்டு. விக்ரம் கிட்டேருந்து கற்றுக்கணும். விக்ரம் எதுக்கு எடுத்தாலும் ஆமாம் நான் கெட்டவன் தான், ஆமாம் நான் மார்க்கிங் தான் பண்ணுறேன், ஆமாம் நான் மோசமானவன் தான், போங்கடா அப்படின்ட்டு போயிட்டார். வெளில போய் உட்காந்து அவர் சொல்கிறாரு கடிக்கிட்ட. அப்போ வந்து கடி ரம்யா சுபிக்ஷாவும் இருக்காங்க அங்கே, வினோத்தும் இருக்கார், கெமியும் இருக்காங்க. கெமி வேறு அழுக பாவம், ஏன்னா சீக்கிரம் டாஸ்க்கு நம்பி ஒரு வாரமாக ஏமாந்துட்டேனே அப்படின்னு கெமி ஒரு அழுக. சமாதானப்படுத்தி விக்ரம் சொல்கிறாரு, இவங்க எப்போ பாரு இப்படி தான் கத்திட்டே இருக்காங்க. சபரி இருந்தார், கத்திட்டே இருக்காங்க, நம்ம எதுக்கு வந்து இவங்க கிட்ட போய் தடிஞ்சு போகணும், நானும் ஆட்டிடியூடாகவே இருக்கேன், ஏன்னா இவங்க தான் என்னமோ வெளியிலேருந்து வந்து நம்மளை காப்பாற்ற வந்த மாதிரி ரட்சிக்க வந்த மாதிரி இவங்க என்னமோ ரொம்ப கரெக்டாக விளையாடுற மாதிரியும் நம்ம எல்லாருமே ரொம்ப தப்பாக விளையாடுற மாதிரியும் ஒரு ஃப்ரேமை வந்து எப்போ பாரு இவங்க மூணு பேர் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு பிடிக்கல, நான் இப்படி தான் இருப்பேன் இனிமே அவங்கக்கிட்ட, நான் தப்புனா திட்டு வாங்கிக்கிறேன், எப்போ பாரு நம்ம எழுந்து குறை சொல்ல அடுத்தவங்க தான் திட்டு வாங்குவாங்க, இதுவே சேஞ்சாக நடக்கட்டும், அடுத்தவங்க நம்ம மேலே குறை சொல்லிட்டு நான் திட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு விக்ரம் ஒரு ஃபுல் ஃபார்மில் இருக்கார். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இந்த வீக்கெண்டில் விஜய் சேதுபதி விக்ரம் ஃபார்மை உடச்சி விட்டுறக்கூடாது. ஏன்னா விக்ரம் ஃபார்ம் நல்லா இருக்குது. அவர் இப்படி தாங்க இந்த இடத்துல அவர் அப்படி தான் பிஹேவ் பண்ணி ஆகணும். ஏன்னா சபரி நல்லா இல்லை, சபரி பண்ணுறது அவர் படப்படன்னு பதட்டமாகி நம்மளுக்கும் அவர் மேலே சந்தேகம் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ணிடுறாரு.
ஆனால் விக்ரம் அப்படி இல்லை, ரொம்ப கூலாக ரொம்ப கேஷுவலாக, ஆமாம் நான் மார்க் தான் பண்ணேன், ஆமாம் நான் கெட்டவன் தான், ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன், ஆ பேச மூஞ்சிக்கிட்டாரு பேசாதான் நிற்கிறேனே மூஞ்சிக்கிட்டாரு பேசு அப்படின்னு திவ்யா ஒரு வழி பண்ணி விட்டு வந்தார். கடைசி வரைக்கும் திவ்யா நின்று பேசலைங்க விக்ரம் கிட்ட, கடைசி வரைக்கும் நின்று பேசல, ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பேச திவ்யாக்கு அந்த தைரியம் வரவே இல்லையே. லபோதி போல போது கனியட்டெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து ரம்யா சூப்பராக ஒரு பாயிண்ட் கேட்டாங்க, ஏ கனிக்கா நீ தான் ஒழுங்காக ஜட்ஜ் பண்ணல, உனக்கு தகுதியே இல்லை தான் நேற்று திவ்யா சொன்னாங்க, இப்போ எதுக்கு உன்ட்ட வந்து பஞ்சாயத்து பேசுகிறாங்க அப்படின்னு ரம்யா கேட்டாங்க. செம்ம பாயிண்ட் அது. கனி அட நான் யோசிக்கல பாரு அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிட்டே நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த ஹோல் சண்டையில் அரோரா சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் தான் கரெக்ட். ஒரே ஒரு பாயிண்ட் நல்லா இருந்தது. சபரி அது குப்பை, குப்பையை போய் நாங்கள் என்ன வேணாலும் போடுவோம், நீ எடுத்து வச்சது தப்பு அப்படின்றாங்க. கரெக்ட், தப்பு, குப்பையில் என்ன வேணாலும் போடுவாங்க, சபரி எடுத்து வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறது பாயிண்ட் தான். பட் நம்ம அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சொன்னதெல்லாம் உண்மைன்னு எடுத்துக்கிட்டு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா எனக்கு தப்பாக தெரியலைங்க. ஏன்னா இவங்க அவரை டார்கெட் பண்ணுறதுக்கு தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு நாள் ஆகும்போது. அவருக்கு அந்த சந்தேகம் வந்ததில் தவறே கிடையாது. அப்படி சந்தேகப்படக்கூடாது, என்னை வீடு முன்னாடி ஃபுல்லாக தப்பானவளை ஆக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு ஓடு ஒப்பாரி வச்ச சாண்ட்ரா இந்த விஷயத்தை எடுத்த உடனே எதுக்கு சபரி மேலே சந்தேகப்பட்டாங்க? சாண்ட்ராவும் சபரி தவறுன்னு தான் ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணாங்க. சபரி மேலே இப்படி ஒரு அக்யூசேஷனே வச்சிட்டீங்க நீங்கள் பப்ளிக்காக, தேனும் வேணும்னு அடிக்கிறாரு, பொண்ணுங்களை பிளாக் பண்ணுறாரு, அதுக்காக தான் அவர் கேப்டன்சிலே எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு பப்ளிக்கான ஒரு அக்யூசேஷன் வைக்கிறீங்க. இதை விட பெருசாக வாங்க, அதுவும் சாண்ட்ராக்கு தெரிஞ்சு அதுக்கு பதிலுக்கு தான் அவன் பண்ணிட்டான் அப்படின்னு. அதுக்கு பதிலுக்கு அவர் அதை செய்திருந்தால் எந்த தவறும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவங்க வச்ச அவங்க ஈஸியாக பொய் அக்யூசேஷன் வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் பண்ணலாம் பொதுவில் அப்படின்னா அவரும் என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஃப்ரேம் பண்ணுறீங்கல்ல, சபரி வேணுனே பண்ணுறாரு வேணுனே பண்ணுறாருன்னு, அதே மாதிரி அவரும் ஒரு ஃப்ரேம் பண்ணாருன்னு இருந்துட்டு போட்டுமே என்ன தவறு இருக்குது? இப்போ வந்து சாண்ட்ரா எடுத்து போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று அவர் பார்க்கலனா போய் அத்தனை பேர்கிட்ட தைரியமாக சொல்ல மாட்டார். நான் பார்த்தேன் பப்ளிக்லேயே வந்து அதை சொல்ல மாட்டார், நான் பார்த்தேன் பார்த்தேன். அவர் எதையோ பார்த்துருக்காரு, மேபி சாண்ட்ரா போட்டது வேறு ஏதாவது இருந்திருக்கலாம், திவ்யா கட்டின சகஜமாகவே இருந்திருக்கலாம். அது மேலே அவருக்கு சந்தேகம் வந்ததில் எனக்கு எந்த தவறும் தெரியல. சாண்ட்ரா பிரஷ் தான் ஃப்ளஷ்குள்ளே இருந்ததாலும் தெரியல, அது யார் போட்டதும் தெரியல. இதுக்கு குறும்படம் கன்றாவிலாம் வரவே வராது. எனக்கு தெரிஞ்சு இதை விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுறாரு அப்படின்னா இது ஒரு சா டாப்பிக்கே இல்லைடா, எல்லாமே தற்செயலாக நடந்தது, சபரி நீ ஓவர் திங்க் பண்ணாதன்னு சொல்லி இதை முடிச்சிடுவார். ஏன்னா இந்த டாப்பிக்கில் இவ்வளோ தான் கண்டென்ட் இருக்குது. சபரி கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணது மட்டும்தான் இங்கே பிரச்சனையே, வேறு எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. அது தவறும் இல்லை, ஏன்னா அந்த நிலைமைக்கு அவரை தள்ளினது இவங்க தான்.